அரசியல் கட்சி தலைவரை எல்லாம் இப்படி பேசலாமா ஒரு அரசியல் கட்சி தலைவரை மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க என்ன என்ன மதிச்சீங்க என்ன என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதர அப்படி வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி இருக்கீங்க ஒரு நடிகை இவ்வளோ காலம் இருந்து அது வந்து தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்கள் எல்லாம் அதை ரசிக்கிட்டு தானே இருந்தீங்க ஒரு தடவை விட நீங்கள் கேள்வி கேட்கல என்னதான் உங்கள் பிரச்சனைன்ட்டு திருமணம் ஆயிடுச்சு குழந்தைகள் ஆயிடுச்சு இவ்வளோ பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பயிற்சிக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் நிக்கிறவன நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்கள் உற வச்சுக்கிட்டீங்க அப்புறம் எங்கே அதுக்கு என்ன பிரச்சனை அதில் பிடிக்கலாம் பிரிஞ்சு போயிட்டீங்க பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு என்னை கல்யாணம் ஆகே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு இதை யாரும் கேள்வி வைக்க மாட்டீங்க உங்களுக்கு இதில் முகம் சுளிக்க வந்துடுது அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்போ பதினஞ்சு வருஷமாக என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க கொதறி திங்கிரியில் எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை என் பிள்ளைகளை என் மயம் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு இதெல்லாம் அவன் பார்த்தானே அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க அதில் உங்களுக்கு முகம் சுலிக்க மாட்டேங்குது கேவலப்படுற அவமானப்படுறேன் சீமானவன் குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுற்றி நிற்கிறான் இந்த என் மகன் நிற்கிறான் இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே கேவலமா இல்லையே அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அதையே என்னையை சொல்லும்போது சிரிக்குது முகம் நாங்கள் என் ஆதங்கத்தை சொல்லும்போது அப்படி சுழிக்குது என்னையா உனக்கு வந்துருச்சு இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பற்றி பேச தகுதியோடு இருக்குன்னு சொல்றா ஒரு சொல்றா பார்ப்போம் ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு பாலியல் என்ன குற்ற வழக்கு என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்ட பண்ணிட்டு அலைய கூடாது முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன எவன் சொல்றான் காலம் காலங்காலம் அதை பேச்சு இருக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு வேற பேசுவான் அதான் தெரிவிக்கல இல்ல தெரிவிக்கல இல்ல அதானே பிரச்சனை